இந்த உலகத்தில் யாருமே நல்லவர் கெட்டவர் என்று இல்லை. எல்லோருக்குள்ளும் நல்ல விஷயமும் உண்டு, கெட்ட விஷயங்களும் உண்டு. நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள், இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் மனித மனம். எண்ணங்கள் மட்டுமல்ல, உலகில் இருக்கும் அத்தனைக்கும் நல்லவை கெட்டவை என்ற இரண்டு பக்கம் உண்டு. அதில் மனிதனுடைய மனம் மட்டும் விதிவிலக்கல்ல. இந்த வகையில் நம் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள் நீங்க இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்ள இந்த பதிவை தொடர்ந்து கேளுங்க. ஒருவரை முற்றிலும் தீயவர் என்று ஒதுக்கிவிட முடியாது. கல்லுக்குள் ஈரம் இருப்பது போல அவருக்குள்ளும் நிச்சயமாக மனிதம் கசியும். எந்த மனிதனும் முழுமையாக நல்லவராக இருக்க முடியாது. அதே போலத்தான் எந்த ஒரு மனிதனும் முழுமையாக கெட்டவராகவும் மாறிவிட முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் ரொம்ப நல்லவன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்பவன் எவரும் மனதளவில் ஏதாவது ஒரு தவறை செய்து கொண்டுதான் இருப்பான். நான் ரொம்ப கெட்டவன் என்று தன்னைத்தானே மட்டம் தட்டிக் கொள்பவனிடம் மனதளவில் நேர்மையும் நியாயமும் இருக்கும். சில சமயங்கள் நம் மனதில் நம்மை அறியாமல் தீய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். ஒரு விஷயத்தை தவறு என்று தெரிந்தே நாம் செய்து கொண்டிருப்போம். அது ஏதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது அவர் அவர்களின் சூழ்நிலையை பொறுத்தது. இந்த விஷயத்திலிருந்து நம்மால் வெளியே வரவும் முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் தவிப்போம். தீய எண்ணங்களுக்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீள்வது என்பது மிகப்பெரிய போராட்டமாக மாறிவிடும். ஆரம்ப கட்டத்திலேயே தீய எண்ணங்களை ஒழித்து விட வேண்டும். இதனை வளர விட்டுவிட்டால் மாற்றிக்கொள்வது மிகவும் கடினம். எனினும் முடியாத காரியம் அல்ல. மனதில் தேங்கி கிடக்கும் கெட்ட எண்ணங்களை நீக்க செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் சுவாமி மலையில் அருளும் சுவாமிநாதனுக்கு உரிய இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை வளரச் செய்யும் அற்புதமான சக்தி இந்த ஸ்லோகத்திற்கு உண்டு. அடிமையாகாமல் உங்கள் மனதை உங்கள் சொல்படி கேட்க வைக்கும். அப்படிப்பட்ட சுவாமிமலை சுவாமிநாத ஸ்லோகத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். காஷாய சம்வீத காத்திரம் காமரோகாதிசம்காரி பிக்ஷான்ன பாத்திரம் காருண்ய சம்பூர்ண நேத்திரம் சக்தி ஹஸ்தம் பவித்ரம் பஜே சம்புபுத்திரம். காஷாய சம்வீத காத்திரம் காமரோகாதிசம்காரி பிக்ஷான்ன பாத்திரம் காருண்ய சம்பூர்ண நேத்திரம் சக்தி ஹஸ்தம் பவித்ரம் பஜே சம்புபுத்திரம். ரிஷிகளைப் போல எளிமையான வஸ்திரம் கொண்டு அலங்கரிக்கப்பட்டவரே, மோகம் காமம் போன்ற தீய எண்ணங்களை பக்தர்களிடமிருந்து ஒழிக்க திருவோடு ஏந்தியவரே, வேலை கையில் ஏந்திக் கொண்டு கருணை மழை பொழியும் விழிகளை பெற்றவரே, தம்மை நாடி வந்த பக்தர்களை புனிதம் அடையச் செய்பவரே, தந்தைக்கே உபதேசம் புரிந்த சுவாமிநாத சுவாமியே, உம்மை வணங்குகின்றோம். என்னுடைய மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை ஒழித்து நல்ல எண்ணங்களை பெருக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம் என்பதாக இதனுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. தினமும் ஒரு முறை கூறுங்கள். இன்று வியாழக்கிழமை, இன்று மாலை முதல் தினமும் ஒரு முறை கூறுமொழி பழக்கத்தை கொண்டு வாருங்கள். கட்டாயம் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களும் தீய விஷயங்கள் மாற்றிருந்தாலும் அதிலிருந்து மீள சுவாமிநாத பெருமாள் அருள் புரிவார் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.